நாலு பொருட்களை உணர்ந்து கொண்ட பிறகுதான் மகிழ்போகம் என்பதன் தெளிவான விளக்கம் நாம் பெற முடிகிறது. எனவே இந்த உடலுக்கு ஒத்ததாக, உயிருக்கு ஒத்ததாக, அறிவுக்கு ஒத்ததாக, ஜீவகாந்த சக்திக்கு ஒத்ததாக எந்த இன்பமும் அமைய வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருத்து. இதற்கு உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் என்ற 5 செயல்கள் நாம் தவிர்க்க முடியாத செய்துட்டு வர்றோம். இந்த 5 செயல்கள்ல உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம் ஆகிய 5 செயல்கள்ல அலட்சியம் செய்யக்கூடாது, மிகையாக அனுபவிக்க கூடாது, முரணாக அனுபவிக்க கூடாது. இந்த 3 வகையிலும் தவறு செய்யாமல் இருப்போமேயானால் நாம் எந்த அனுபவமும் இன்பமாகவே இருக்கும், உடல் நலமாக இருக்கும், உயிர் வளமாக இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும்.